அதாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நெகட்டிவ் எனர்ஜி படிகாரர்கள்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ரெண்டாவது மொபைல்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷனை க பயங்கரமாக வந்து அது மைனஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு ஃப்ரீ ஃப்ரீக்வன்சி நிறைய இருக்குது. இப்போ படிக்கிறாங்க, மொபைல் ஒருத்தவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அடிக்கடினாக்கா அந்த ரூமில் படிகாரக்கல் நிறையா இருக்கலாம். இல்லை டிசைன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கல் இருக்குது, அழகாக டிசைனாக சே எடுத்து வைக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூலையில் அழகாக டிசைன் பண்ணி வைக்கலாம், படிகார கல்லை வைக்கலாம். அது பார்க்க அழகாக இருக்கும். அதுக்கு ஒரு லைட்டிங் கொடுக்கலாம். சில பார்த்தீங்கன்னா படிகார கல் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு எல்இடி பல்போ ஒரு ப்ளூ கலர் அல்ட்ரா வயலட்டு இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ரெட் கலர் வேண்டாம். படிகார கல்லுக்கு பின்னாடி இல்லை முன்னாடியோ ஒரு அல்ட்ரா வயலட் லேம்ப்பு, இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைல்டாக இருக்கக்கூடிய ப்ளூ லேம்ப்பு, இல்லைன்னா க்ரீனு, இது மாதிரி எந்த எது வேணாலும் வைக்கலாம். ஆனால் பிளாக்கோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட், பயங்கர அடிக்கிற ரெட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா அதோட ஃப்ரீக்வன்சி வந்துகிட்டே இருக்கும். ஒரு ரூம்லேயோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ எங்கெங்கெல்லாம் மொபைல் நெட்வொர்க் அதிகமாக இருக்கிறதோ படிகாரக்கல் ஒன்றே போதுமான விஷயம்தான். வேற லெவலில் இருக்கும். நார்மலாக இன்னொரு விஷயம் சொல்லிட்டுங்களா, கல்லுப்பே மக மகா வரம் நமக்கு. கடல் எண்ணெய் கொடுத்த மகா வரம்னு கேட்டிங்கனாக்கா கல்லுப்பு. கல்லுப்பும் அதுமாரி நாலு கார்னர்லேயும் வைக்கலாம். கல்லுப்பு வைக்கலாம், படிகாரம் வைக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு நான் சொல்ல வந்தேன். அதுக்கு என்னன்னாக்கா தலைவாணி, படுக்கிற தலைவாணி இருக்கு இல்லையா, பெட்டுக்கு அடியில், இல்லைன்னா உங்களுக்கு பயமே இருக்காது. இந்த நைட்டு வந்து யூரினேஷன் கொடுக்குறாங்களே அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பெட்லேயே யூரின் போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிகாரம், வெறும் படிகாரத்தை காப்பர் லாக்கெட்டோ இல்லை வெள்ளி தாயத்தை நான் சொல்கிறேன், தாயத்தில் நீங்கள் ப படிகாரத்தூள் என்ன பண்ணீங்க உள்ளே போட்டு வச்சுக்கலாம். அதில் ஒரே ஒரு மிளகு படிகாரம், ஒரே ஒரு மிளகு, பச்சை கற்பூரம். ஸோ நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பயப்படுறாங்க, இது பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். பயப்படுறாங்க இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரினேஷன் போயிடுறாங்க, இதெல்லாமே எனக்கு இருக்குது, எனக்கு எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது. இவங்களுக்குலாம் ஒரு கழுத்தில் போடுறது, கழுத்தில் போடுறதுனால இந்த ஹார்ட் சக்கரா இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மானஸ், இந்த மானஸ் சக்கரம் வந்து எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருந்துச்சுன்னாக்கா பயப்படவே பயமே இருக்காது, எதையும் செய்யக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போது ஒரு காப்பரோ சில்வரோ இல்லை கோல்டோ எதுவாக இருந்திருக்கலாம், உள்ளே போடக்கூடிய பொருள் படிகாரம், பச்சை கற்பூரம், ஒரே ஒரு மிளகு உள்ளாரு போட்டு லாக் பண்ணி போட்டு விட்டு பாருங்கள், அந்த குழந்தை பயப்படாது, நல்லா படிப்பாங்க. எதுக்கெடுத்தாலும் வந்து சினுங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய குழந்தைகள் யாருமே இருக்க பயப்படவே மாட்டாங்க. ஸோ படிகா இது அந்த லாக்கெட் செய்கிற முறை சொல்லிட்டேன். இப்போ தலைவாணி படுக்க முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்ன பீஸ், அதுக்கு மொத்த மொத்தமாக எல்லாம் அடிக்கிடக்கூடாது. தேவையான அளவு நம்ம அழகாக படிகாரத்தை வச்சுட்டிங்கனாக்கா அந்த பெட்ரூம் அத்தனை பேருக்குமே தூக்கம் இருக்கும், இன்சோமைனியா பிரச்சனை இருக்காது, பயம் இருக்காது, கெட்ட கெட்ட கனவு வராது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, எதையும் வாடா சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இந்த படிகாரம் கொடுக்கும். ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜி பாசிட்டிவாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் மெடிடேஷன் பண்ணுறதுக்கும் ஓம் என்ற பிரணவம் சொன்னாலே போதுமான விஷயம். இல்லை என்னால் ஓம் சொல்ல முடியாது, நான் வந்து அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடையாது அப்படின்னா இம் இம் அப்படின்னு சொன்னாலே போதும். அப்போது இம் சொன்னாலே அந்த அதிர்வலை இருந்தாலே சூப்பரான ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது ஒன்று. அது அடுத்ததாக இதை பேஸ் பண்ணி தான் ஸ்ட்ரெஸ்ஸு. ஒருத்தவங்க ஓஎஸ்டி வருது அப்படின்னா ஏன் ஸ்ட்ரெஸ் டிசார்டர், அதான். அடுத்தது அது வழியாக வரக்கூடிய மருத்துவம் என்ன தெரியுங்களா? ஒருத்தன் பயந்துட்டான், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா டாக்டர் நேராக சைக்காலஜிஸ்ட் அனுப்ப விடுவாங்க. ஏன் அப்படின்னா இது மனம் சார்ந்த விஷயம், உன்னுடைய மணக்கிற விஷயம் போயிடுச்சு, மனசு கணக்கிற விஷயம்தான் கூட இருக்குது, அதனால நீ போய் சைக்காலஜி டாக்டரை பார். அவங்க போனோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களோட மனசை திடப்படுத்துறதுக்கும் பலப்படுத்துறதுக்கும் மருந்தாக கொடுத்துருப்பாங்க, தூங்குறதுக்கு, தூங்க வைக்கிறதுக்கு. ஆனால் தூக்கம் நார்மலாக வராதே. அப்போ தான் என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கிறதுக்கான மகா மருந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாதி பத்திரி பூ. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க, குழந்தைங்கன்னா ஒரு பத்து வயசுக்கு மேலே நான் சொல்கிறேன், இன்னைக்கு பத்து வயசு இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஜாதி பத்திரி பூ இதை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. அதுவே நல்லா காஞ்சி தான் இருக்கும். ஒரு வேளை ஒரு ரப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுக்கிட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பாலில், சூடான ஒரு பாலில் குடிக்கிற பக்குவத்தில் இருக்கும்ல, அதில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க உள்ளார. அவ்வளோதான். உடலுக்கு ஆரோக்கியம், நரம்பு ஆரோக்கியம், மெமரி ப்ளஸ் ஹெல்த்து, இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ஒரு போஷாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, மெட்டபாலிசம், இதுதான் ஜாதி பத்திரி பூ கொடுக்கும். நீங்களும் எடுத்துக்கலாம், பெரியவங்க எடுத்துக்கலாம். சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க தொடர்ந்து நம்ம வந்து லேப்டாப் நோண்டிக்கிட்டே இருக்கேன், வேறு வழியில் என்னோடய வேலை, நான் ட்ரெயினில் போனாலும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும், என்னோடய ப்ராஜெக்ட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால நான் என்னுடைய வாழ்க்கையில் லேப்டாப்பும் மொபைலும் என்னோட உடம்புல வச்சு தச்சு விட்ட மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லைன்னு சொல்கிறவங்க எல்லாமே இரவு படுக்கும் பொழுது இந்த ஜாதி பத்திரி பூவை நம்ம எடுத்துக்கணும். எப்படி? சூடான பாலில். இது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும் பாருங்கள். தூக்கம் இல்லாதவங்களுக்கு, இன்சோமைனியா ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, தூக்கம் இல்லை, நான் பாதி தூங்குவேன் தூங்க மாட்டேன், தூங்கிக்கிட்டே இருப்பேன், எல்லாம் நல்லா ஒரு விஷயத்தை கேளுங்க. எல்லாம் டீப் ஸ்லீப் அப்படிங்கிறது இப்போ எல்லாம் கிடையவே கிடையாது. தூங்குனேன் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, தூங்குனேன் இல்லை, அது டயர்ட். நான் டயர்டில் தான் இருந்துட்டு வந்து எழுந்திரிச்சிருக்கேன்னு சொல்லுவேன், வந்து தூக்கம்னு சொல்லவே மாட்டேன். பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கும்போதே அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டாங்க டக்குன்னு முழிக்கிறாங்கன்னா அது தூக்கம் கிடையாது. நல்லா எழுப்பணும், தட்டி ஏய் எந்திரி எந்திரி அப்படி எந்திரிப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதான் டீப் ஸ்லீப். அப்போது பாருங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் தூங்குறாங்க, ஆனால் அது தூக்கம் இல்லை, அது டயர்ட். ரொம்ப அதிகப்படியான டயர்டில் நீங்கள் அப்படியே தூங்குனீங்கன்னு தான் சொல்ல முடியும். அது மயக்கம், ஒரு வகையான மயக்கம். தூக்கங்கிறதே பார்த்தீங்கன்னா அது வரப்பிரசாதம், அற்புதம். நீ எவ்வளோ வேணாலும் நிம்மதியாக தூங்கணும்னு ஒரு வார்த்தை யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம இல்லை. ஆனால் அந்த நிம்மதியை கொடுக்குறது பார்த்தீங்களா அது ஜாதி பத்திரி பூ. ரொம்ப ஜாதிக்காயும் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜாதி பத்திரி பூ
ஐயா, இது வந்து இப்போ நிம்மதியான தூக்கமா? இப்போ தூக்கம் ஒரு நிமிஷம்.
நிம்மதியான தூக்கம்.